நண்பர்களே வணக்கம். கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை பேரு ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, உதவி செஞ்சிருக்கிறாங்க, படிக்கட்டுகளாக இருந்திருக்கிறார்கள். அந்த படிக்கட்டுகளின் மீது ஏறி நாம நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம். யாரு அந்த படிக்கட்டுகள்? நம்ம பெற்றோர்கள் நிச்சயமாக படிக்கட்டுகள் தான். நல்ல டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் படிக்கட்டுகள். நல்ல நண்பர்கள் அவங்களும் படிக்கட்டுகள் தாங்க. அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அத மாதிரி படி படிக்கட்டு உலகத்துல எதுவும் கிடையாது. நல்ல அனுபவம், கெட்ட அனுபவம் எல்லாமே டீச் பண்ணுதுங்க நமக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஈவன் ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தை கூட நமக்கு டீச் பண்ணுங்க. ஆனால் இந்த படிக்கட்டுகளின் மீது நாம் எப்பவுமே நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். நன்றி இல்ல, வழுக்கு பாறையில சர்ன்னு சறுக்கி வந்த மாதிரி அந்த ஸ்னேக் அண்ட் லேடர், லேடர் மேல கொண்டு போகும், ஸ்னேக் கீழே கொண்டு வந்துரும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். Be grateful to the steps you have climbed upon. அடுத்து நன்னெறிகள், நல்ல வேல்யூஸ் இருக்கு மனசுல, அது உண்மையாக இருக்க வேண்டும். நடிச்சிடக்கூடாது. அன்பு இருக்கிற மாதிரி நடிக்க கூடாது. இரக்கம் இருக்கிற மாதிரி நடிக்க கூடாது. மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கிற மாதிரி நடிக்க கூடாது. பணிவு இருக்கிற மாதிரி நடிக்க கூடாது. உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்க கூடாது. நியாயமாக இருக்கிற மாதிரியும் நடிச்சிடக்கூடாது. அது உண்மையாக இருக்க வேண்டும். அது உண்மையாக இல்லை என்று சொன்னால் மீண்டும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு வந்துவிடும் நண்பர்களே. அதனால படிக்கட்டுகள் மேலே கொண்டு போகும் நம்மளை, நல்நெறிகள் வேல்யூஸ் நம்மளை மேல கொண்டு போகும். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதனால எந்த ஒரு பயனுமே நமக்கு இல்லைங்க. எங்க காலேஜில் முப்பது வருஷம் பிரின்சிபலா இருந்து எங்களது குரு mentor Doctor K Subramaniam ji, now chancellor, S Vyasa University, Bengaluru. A beautiful verse in English he has written on it. இது அவர் சொன்ன கருத்து தான், வாசிக்கிறேன் கேளுங்கள். Steps to go up are given up after going up ungratefully. Virtuous steps are given up after going up unscrupulously. Beautiful lines by Doctor Subramaniam ji. அருமையான வரிகள். கிரேட்ஃபுல்லா இருக்கணும் ஸ்டெப்ஸுக்கு, உண்மையாக இருக்க வேண்டும். அந்த வேல்யூஸ் நன்னெறிகளோடு வாழ்க்கையில் முன்னேறுவோம். வணக்கம்.